நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் திராவிட மாடல் அரசின் நான்கு ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் திராவிட மாடல் அரசின் நான்கு ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் சித்தூர் மற்றும் நாகவேடு கிராமத்தில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் எஸ் ஜி சி பெருமாள் தலைமை தாங்கினார். மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சுந்தரம்மாள் பெருமாள், ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன் மணிவண்ணன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் முரளி முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான ஜே எல் ஈஸ்வரப்பன், தலைமை கழக பேச்சாளர் சேக்காடு கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு திராவிட மாடல் அரசின் நான்கு ஆண்டு சாதனைகளை குறித்து விளக்கி பேசினார். இதில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் காந்தியப்பன், சித்திக் பாஷா, ரவி, ஒன்றிய அவைத்தலைவர் நரசிம்மன், ஒன்றிய துணை செயலாளர்கள் சீனிவாசன், ஜானகிராமன், சாவித்ரி, சுந்தரவடிவேல் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் நெமிலி மத்திய ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் முரளி முகேஷ் நன்றியுரையாற்றினார்.
நாளை தமிழ் சமுதாயத்தை வழிநடத்தி செல்ல இருக்கிற தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், துணை அமைப்பாளர்கள் கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவின்படி நாடு முழுவதும் எப்படி தலைமை கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான்கு ஆண்டு சாதனைகளை நகர, ஒன்றிய, பேரூர், மாநகரத்திலே பகுதி வாரியாக நடத்தியதோ அதே போல் இளைஞரணியும் நடத்திட வேண்டும் என்கிற நம்முடைய அன்பு.